സമയം കുറേ വൈകി നമ്മുടെ കുറേ കടികൾ തിരിച്ചൊക്കെ പോയി എങ്കിലും നിങ്ങൾ ഇത്രയും പേര് നമ്മൾ ഇത്രയും പേര് നമ്മളെ സമയം ബാധിച്ചുകൊണ്ട് ഇവിടെ ഒത്തുകൂടിയും പിരിയാണെങ്കിൽ നമ്മളോട് സഹകരിക്കുന്ന ഏറ്റുവാർത്തകളെ പറയുന്നു അതോടൊപ്പം ഞാൻ പെട്ടെന്ന് ഒത്തിരി നേരിട്ട് ഈ കുറച്ചുകാര്യങ്ങൾ കൂടുതലായി പറയണമെന്നുണ്ടാകുന്നു പ്രസന്ധി ജില്ലാ പ്രസിദ്ധം അത് ഞാൻ ഒത്തിരി പറയാതെ തന്നെ വ്യത്യാസ കാര്യങ്ങൾ പറഞ്ഞുകൊണ്ട് നമുക്കറിയാം കേരള കോൺഗ്രസ് കലൂർക്കാട് മണ്ഡല കമ്മിറ്റിയിലെ ഒരു പ്രാധാന്യ കേന്ദ്രത്തിലെ നമ്മുടെ പാർട്ടിക്ക് എന്നും

യും അദ്ദേഹം കേരളത്തിൽ പല സ്ഥലങ്ങളിലും പ്രധാന ജില്ല ജില്ലാ നിയമത്തിലൊക്കെ വാങ്ങിക്കൊണ്ട് തന്നെ കഴിഞ്ഞു പോയി അങ്ങനെ കഴിഞ്ഞ മാസം കഴിച്ച ഡേറ്റായിട്ടില്ല ഒരു അഫാനം മാറും ഡേറ്റ് നോക്കി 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 പക്ഷേ ഇന്ന് അടിയന്തര ആ പാർലമെന്റിൽ പോലും കണ്ണൂർക്കാട് നമുക്ക് വേണ്ടിയിട്ട് അവിടെ പങ്കെടുക്കേണ്ടതാണ്

அக்காக்ட்டி அது பின் பல

உம் அசி போய் போய் எல்லாம் போய் பற்றே மனசில நம்மல அந்த நடு கடல ஒரு ஆபீஸ் இருக்குதாம். இப்போ அந்த ஓனர் மொத்த டேலிரரோட கூட ப்ளஸ் உள்ளுக்குள்ள மெசேஜ் ஆபீஸுണ്ട്, வயசர் கூட, சப்ஸ்டேஷன் கூட, ஏ.ஓ.டி கூட, இப்போ நடுவுல ஆபீஸ் அங்க ஒரு ஆபீஸ் இருக்கு. இவங்களுக்கு உள்ள ஆபீஸ்கள் இப்போ கொண்ட ஒரு கலாவசப்ட்டே ஆனது. அதுக்கு ஒரு பத்தியாக இருக்கறது. இப்போ நம்ம இந்த மாதிரி செய்யின மாதிரி நம்ம இந்த பர்ஜாயினல நமக்கு ஒட்கே ஒரு பெரிய இந்த காதை முதல்ல நீ പറയാதுக்கு நான் மட்டும் போய் தெரிந்து मातरम நமக்கு வெளிவசி செய்யப்பட்ட பஞ்சாயத்துல போய் ಅದின்றது நமக்கு ஒட்டி இப்ப பூலோஷத்துக்குற அவசியக்கு காரணமே नारायण தன்னைக் கூப்பிட்டது ஐயா சின்ன ஒட்டட்டாய் கூளிக்கணும்னு மட்டும் என்னிப் பையனோடு அது அதே மாதிரி இந்த களியரத்துக்கு ரெண்டு சீட்டக்குது ரெண்டு சீட்டக்குது engineerங்க நம்மங்கற நீங்க கேறீங்க இவ்வளவு நம்ம alanine அத்தன் பிரியக்க கூட நம்மளுடைய இந்த முக்தி கட்சி நம்ம ஒருத்தரு திழிஞ்சு கையாள் செய்யறோம் நம்மளை திருத்தி நம்ம கையாள்றேன்னு இப்போ நம்ம தலைங்கடையே எல்லி போகிறோம் இப்போ நம்ம ஆளு கையாள் செய்யணும் நம்ம ரெண்டு பேரும் பாதி செட்டிகாதவங்களா இருந்தோம் இவ்வளவு இருக்க எல்லாருக்கும் ஒரே அதோடு அழுது தெறிப்பிட்ட காரணத்தை அறிவிக்கிறது நீங்க எல்லாரும் ஒட்டகண்டாய் யாரனு சார்பாக அதாவது பஞ்சாயத்து புரோஜெக்ட் நம்ம இந்தாலியில காரியத்துக்கு போகணும் நானும் இங்கலயே இருக்கேன் இப்போ தடுकारेல அறிவிச்சது இப்போ నమకె లోన కార్ింట సావరిది నై ఘోనింటు అమై సాంట్ని కెర్టబత్ కార్ న్త కారుంత్న ాభిష్ థ్నం ంరిదిందీ మృక్ి చింట్ా Pepper & Zucker Youth il ఏ మే నై వ� അവർ അംബൽഷൻ പ്രൈവറ്റ് അസ്ത് തിലസായ അങ്ങള് അത് പ്രത്യേക ഗവൺമെന്റ് മുമ്പേ സർ സപ്പോർട്ടായി ഗേൾസ് പെൻഷൻ അപ്ഡേറ്റ് ചെയ്തത് അത് സപ്പോർട്ടായി മെ പെൻഷൻ കൊടുക്കുന്ന മെഡിക്കൽ ലാബ് നടുന്ന പ്രോജക്റ്റ് അത് ഒരു ചുങ്ങർക്ക് 10 രൂപ 10 രൂപ ഇടണം നമ്മൾ വളരെ ലൈ പോസ മെഡിക്കൽ ചാർജ് 50% 50% അവർ ഡിസ്കൗണ്ട് ചെയ്യണം ആ രീതിയിലെ നമ്മളgetElementById

நன்மக்கு போய் அதுக்கு நம்ம ஒரு முன்போட்டு போகணும்